இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையே பதற்றமான சூழல் நிலவுவது அனைவருக்கும் தெரியும். இதற்கிடையே இப்போது இந்த போர் மேலும் பெரியதாக கூடிய ஒரு ஆபத்தான சூழல் உருவாகியுள்ளது. இப்போது அரபு நாட்டிற்கு எதிராகவும் இஸ்ரேல் சில பரபரப்பான கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. மத்திய கிழக்குல இஸ்ரேல் நாட்டை சுற்றி பதற்றம் இருக்கிறது அனைவருக்குமே தெரியும். ஒரு பக்கம் ஹமாஸ், ஹிஸ்புல்லா அமைப்புகளுக்கு எதிராக இஸ்ரேல் போரிட்டு வருது. மறுபுறம் இஸ்ரேல் ஈரான் இடையேயும் நேரடியாக போர் வெடிக்கும்னு அஞ்சப்படுது. இந்த சூழலில் இப்போது இஸ்ரேல் நாட்டிற்கும் மற்றொரு அரபு நாடான ஐக்கிய அமீரகத்திற்கும் இடையே மோதல் வெடிக்கலாம் என அஞ்சப்படுது. அது பற்றி தான் நம்ம இப்போ விரிவாக பார்க்க போகிறோம். யூத குழுவான சபாத் அப்படிங்கிற ஒரு அமைப்புடைய தூதரான ஸ்வீ கோகன் என்பவர் கடந்த வியாழக்கிழமை திடீர்னு மாயமானார். ஐக்கிய அமீரகத்தில் மாயமான அவர் அப்போது முதல் அவர் எங்கே இருக்காரு அப்படிங்கிறதே தெரியாத ஒரு சூழலே நிலவியது. இந்த சூழலில் அவர் அங்கு சடலமாக கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பி இருக்கு. இதனால இரண்டு நாடுகளுக்கிடையேயும் மோதல் வெடிக்கலாம்னு அஞ்சப்படுது. இது தொடர்பான விசாரணையில ஐக்கிய அரபு அமீரகம் இறங்கியுள்ளது. இதை யூதர்களுக்கு எதிரான பயங்கரவாத சம்பவம் என குறிப்பிட்டிருக்கக்கூடிய இஸ்ரேல் தனது உளவு அமைப்பான மொசாட் மூலம் விசாரணையை தொடங்கியிருக்காங்க. இது தொடர்பா இஸ்ரேல் பிரதமர் அலுவலகம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த வியாழக்கிழமை மாயமான ஸ்வீ கோகனின் சடலம் இப்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இவருடைய கொலை என்பது ஒரு கிரிமினல் யூத விரோத பயங்கரவாத செயல். குற்றவாளிகளை நீதியின் முன்பு நிறுத்த இஸ்ரேல் அரசு தன்னால் முயன்ற அனைத்தையும் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேட்மெண்ட்ல குறிப்பிட்டிருக்காங்க. கோகன் மாயமானது முதலே அவரது குடும்பத்தினருடன் இஸ்ரேல் அதிகாரிகள் தொடர்பில் இருந்துள்ளனர். இஸ்ரேல் மால்டோவன் நாட்டவரான கோகன் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறது தான் தற்போது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. ஐக்கிய அமீரகத்தின் உள்துறை அமைச்சகம் இந்த வழக்கை விசாரித்து வரும் நிலையில் வரும் காலங்களில் இது பெரிய பிரச்சனையாக வெடிக்கக்கூடிய ஆபத்தும் இருக்கு. இஸ்ரேல் மற்றும் ஐக்கிய அரபு அமீரக நாடுகளுக்கு இடையே கடந்த காலங்களில் நல்லுறவு இருந்தது கிடையாது. இருப்பினும் இரு தரப்புக்கும் இடையே அமைதியை ஏற்படுத்த அமெரிக்கா பெரிய அளவில் முயன்ற நிலையில கடந்த 2020 இதற்கு பலன் கிடைத்தது. இஸ்ரேலுக்கும் அரபு நாடுகளுக்கும் இடையே அமைதியை ஏற்படுத்தக்கூடிய ஆப்ரஹாம் உடன்படிக்கை அப்போது கையெழுத்தானது. அதன் பிறகே வளைகுடா நாடுகளான பஹ்ரைன், அமீரகம், மொராக்கோ, சூடான் ஆகியவை இஸ்ரேலுடன் முறையான தூதரக உறவுகளை ஏற்படுத்தினாங்க. ஆனாலும் கூட இஸ்ரேல் தனது மக்களை அத்தியாவசியமான பயணங்களுக்கு மட்டுமே ஐக்கிய அரபு அமீரகம் செல்ல வேண்டும்னு எச்சரித்திருந்தது. பயங்கரவாத நடவடிக்கைகள் இருப்பதால் ஐக்கிய அரபு அமீரகத்தில் இஸ்ரேல் நாட்டவருக்கு ஆபத்து இருக்கலாம் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. இந்த சூழலில் தான் ஸ்வீ கோகன் ஐக்கிய அரபு அமீரகத்தில் உயிரிழந்து போயிருக்காரு. இதற்கு இஸ்ரேல் கடுமையாக எதிர்வினையாற்றியிருக்கு. இந்த நிலையில தான் இரண்டு நாடுகளிடையேயும் மோதல் கூட ஏற்படலாம்னு அஞ்சப்படுது.